தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் தலைவராக இருந்த அப்துல் ரஹ்மான் திடீரென பதவி விலகியுள்ளார். திமுக கூட்டணி கட்சிகளில் ஒன்றான இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சியைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் வக்ஃபு வாரிய தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் நடுவண் அரசின் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் தொடர்பான விவகாரம், வக்ஃபு சொத்துக்கள் தொடர்பான விவகாரம் ஆகியவை இவருக்கு சிக்கலை ஏற்படுத்தியது. இதனையடுத்து அவர் பதவியிலிருந்து விலகல் கடிதம் அனுப்பியுள்ளார். அப்துல் ரஹ்மானின் பதவி விலகலை ஏற்பதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. வக்ஃபு வாரியத்துக்கு புதிய தலைவர் விரைவில் தேர்ந்தெடுக்கப்படுவார் என தெரிகிறது.